Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 10th standard கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 2 எண்களும் தொடர்வரிசைகளும் இந்த சாப்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நியூ டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத் தொடர்வரிசை, Geometric Progression. பெருக்குத் தொடர்வரிசை என்னன்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். பெருக்குத் தொடர்வரிசை, Geometric Progression. So இந்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி கூட்டுத்தொடர் வரிசைன்னா இதே மாதிரி சேம் ஒரு டாபிக் வந்து பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதே ஃபார்மேட் தான் ஒன் பை ஒன் ஸ்டெப்பும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத் தொடர்வரிசை ஓரியன்டாக பார்க்க போகிறோம். ஒரு ப்ராக்டிகல் எக்ஸாம்பிள், வைரஸினால் பரவும் நோய்களை பற்றி மற்றொரு உதாரணத்தை கருதுவோம். ஸோ வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறத பற்றி, ஒரு வைரஸ் நோயானது ஒவ்வொரு நிலையிலும் ஒரு பாதிக்கப்பட்ட நபரிலிருந்து இரு புதிய நபர்களுக்கு பரவுகிறது. ஸோ இங்கே வந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைரல் இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, கோவிட் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ இரு நபர்கள் பரவுது. முதல் நிலையில் ஒரு நபர் பாதிக்கப்படுகிறார். ஸோ இப்போ இங்கே ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலையில் இவங்க ரெண்டு பேருக்கு பாதிக்குது. ஸோ இரண்டாம் நிலையில் இருக்கிற ரெண்டு நபர் நாலு பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டாம் நிலையில் இருக்கிற ரெண்டு பேர் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மொத்தம் 4 பேர் ஆறாங்க. ஸோ மூன்றாம் நிலையில் நான்கு நபர்கள் பாதிக்கப்படுகின்றன மற்றும் இவ்வாறு தொடர்கிறது. ஸோ மூன்றாம் நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இந்த மாதிரி மொத்தம் 4 4 பேர் ஃபார்ம் ஆகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஒவ்வொரு நிலையிலும் பாதிக்கப்பட்ட நபர்களின் எண்ணிக்கையானது 1, 2, 4, 8 என்றவாறு அமைகிறது. இங்கு முதல் உறுப்பை தவிர ஒவ்வொரு உறுப்பும் முந்தைய உறுப்பின் இருமடங்காகும். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு, அதாவது ஃபர்ஸ்ட் நம்பரை தவிர, ஸோ முதல் உறுப்பை தவிர ஒவ்வொரு உறுப்பும் முந்தைய உறுப்பின். ஸோ இந்த ஒவ்வொரு உறுப்பும் முந்தைய உறுப்பின் இரு மடங்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று விட்டுருங்க. ஸோ இங்கே ரெண்டுங்க வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய உறுப்போட ரெண்டு மடங்கு. ஸோ ஒன்னோட ரெண்டு மடங்கு 2. ஸோ ரெண்டோட ரெண்டு மடங்கு 4. ஸோ அப்போ எட்டோட முந்தைய உறுப்பு நாலோட ரெண்டு மடங்கு 8. ஸோ அவங்க சொல்லிக்க இரு மடங்கு. ஸோ முந்தைய உறுப்போட இரு மடங்கு ஜாஸ்தியாக இருக்கு.
வரையறை. இந்த பெருக்கு தொடர்வரிசைக்கான வரையறை: முதல் உறுப்பை தவிர்த்து மற்ற உறுப்புகள் அனைத்தும் அதற்கு முந்தைய உறுப்பை ஒரு பூஜ்ஜியமற்ற மாறாத எண்ணால் பெருக்க கிடைக்கும் தொடர்வரிசையானது பெருக்கு தொடர்வரிசை எனப்படும். ஸோ இங்க சொன்ன இதே லைன் மாதிரி முதல் உறுப்பை தவிர உறுப்புகள் அனைத்து மற்ற அனைத்து உறுப்புகளும், ஸோ முதல் உறுப்பை தவிர மற்ற அனைத்து உறுப்புகளும் முந்தைய உறுப்பை ஒரு பூஜ்ஜியமற்ற மாறாத எண்ணால் பெருக்க கிடைக்கும் தொடர்வரிசையானது. ஸோ இந்த முதல் உறுப்பை தவிர மற்ற எல்லா இருக்கிற உறுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அதன் முந்தைய உறுப்பை ஒரு பூஜ்ஜியமற்ற எண்ணால் பெருக்க கிடைப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடைக்கிற தொடர்வரிசை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர்வரிசைன்னு சொல்றாங்க. இந்த மாறாத எண் பொது விகிதம் எனப்படும். ஸோ அதுக்கு பொது விகிதம் பேரு. அந்த மாறாத எண்ணுக்கு பொது விகிதம் வழக்கமாக ஆர் என குறிப்பிடப்படும். ஸோ அந்த பொது விகிதத்தை ஆர்னு மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த வரையை இன்னும் இன்டெப்த்தாக பார்க்கணும்னா நெக்ஸ்ட் வரதுல ஒரு தொடர்வரிசையை போடுவோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கு பெட்டராக புரியும். பெருக்கு தொடர்வரிசையின் பொது வடிவம், general form of geometric progression. A மற்றும் ஆர் not equal to 0 என்பன மெய்யெண்கள் என்க. ஸோ இந்த ரெண்டு வழியும் மெய்யெண்கள் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த பெருக்கு தொடர்வரிசையின் பொது வடிவம் A comma AR comma AR square comma dot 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 AR n AR power n minus 1. So பெருக்கு தொடர்வரிசை பொது வடிவம் இதுதான். முதல் உறுப்பு ஃபர்ஸ்ட் டேர்ம் ஏன்னு சொல்லுவாங்க. ஏ வந்து முதல் உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஆர் என்பது பொது விகிதம், காமன் ரேஷியோ. இதில் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா காமன் ரேஷியோ. ஸோ பெருக்கு தொடர்ச்சியின் பொது வடிவம் நீங்கள் இதை மெமரைஸ் பண்ணிக்கணும். A AR AR power AR square AR power n minus 1 போயிட்டே இருக்கும். முதல் உறுப்பு ஏயில் தொடங்கி பொது விகிதம் ஆர் என்ற எண்ணால் ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கினால் கிடைப்பது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு ஏ. ஸோ இந்த தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு ஏல தொடங்கி பொது விகிதம் ஆர் என்ற எண்ணால் ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்க கிடைப்பது. ஸோ இந்த பொது விகிதம் ஆர் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ முதல் உறுப்பு ஏனா செகண்ட் உறுப்பு ஆறு, மறுபடியும் நோட்டை ஆர் மல்டிப்ளை பண்ணால் ஆர் ஸ்கொயர், நோட்டை மல்டிப்ளை பண்ணால் ஆர் கியூப், அந்த மாதிரி போயிட்டே இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருக்கு தொடர்ச்சியின் பொது வடிவம். ஸோ நீங்கள் இதை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், முதல் உறுப்பை பொது விகிதத்தால் மல்டிப்ளை பண்ணிட்டு போகும்போது மாதிரி தான் இந்த பொது வடிவம் இருக்கு. பெருக்கு தொடர்ச்சியின் பொது உறுப்பு, general term of geometric progression. பெருக்கு தொடர்ச்சியின் பொது வடிவம் A comma AR comma AR square comma dot dot AR power n minus 1. இது ப்ரீவியஸ் லைன்ல பார்த்தோம். இங்கு ஏ என்பது முதல் உறுப்பு மற்றும் ஆர் என்பது பொது விகிதம் நமக்கு தெரியும் ஆல்ரெடி.
டிஎன் என்பது பெருக்குத் தொடர்வரிசையின் எண்ணாவது உறுப்பு என்க. ஸோ டிஎன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணாவது உறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பெருக்கு தொடர்வரிசை ஏதாவது ஒரு எண்ணாவது உறுப்பு. ஸோ இப்போ இங்கே டி1 எடுக்கிறோம். T1 equal to first letter, so A. So A இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டி1னா ஒன்றாவது உறுப்பு. ஒன்றாவது உறுப்பு இங்கே என்ன இருக்குது? ஏ இருக்குது. ஸோ ஏ ஈக்குவல் டு நம்ம இன்டூ இங்கே என்ன இருக்குது? R power 0. R power 0வும் ஒன்றுன்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போது என் மைனஸ் ஒன். ஸோ இங்கே வந்து ஏஆர் என் மைனஸ் ஒன் எதுக்கு எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறேன். A into R power 0 தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மைனஸ் ஒன்னுங்கிறத ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிருக்காங்க. ஆர் பவர் ஜீரோங்கிறது வேல்யூ ஒன்று தான். அதனால டி ஒனோட வேல்யூ ஏன்னு சொல்கிறாங்க. ஸோ டி2 வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி T2 equal to T1 into R. So நம்ம பெருக்கு தொடர்வரிசையோட வரையில பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னா முந்தைய உறுப்பை மாறாத எண்ணால் பெருக்க கிடைப்பது. இங்கே மாறாத எண் வந்து பார்த்தீங்கன்னா ஆர். அப்போ டி டூட வேல்யூ என்ன? முந்தைய உறுப்பு T1 into R. So நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி ஒன் வேல்யூ தெரியும், A into R one minus one. So அப்போ ஏ இன்டூ ஆர். அப்போ டி ஒன் வேல்யூ ஏ, அப்போ ஏ இன்டூ ஆர். ஸோ இங்கே ஆர் வந்து பார்த்தீங்கன்னா R two power minus one. ஏன்னா இந்த ஃபார்மேட் படி. டி த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முந்தைய உறுப்போட மல்டிபிள் பண்ணுறோம், T2 into R. So T டூட value நமக்கு தெரியும், ஏஆர் இன்டூ ஆர். ஸோ அப்போ ஏஆர் நமக்கு தெரியும், ஏஆர் இன்டூ ஆர். ஸோ அப்போ ஏஆர் ஸ்கொயர். ஸோ அப்போ நமக்கு இது பவர் என்ன இருக்கணும்? என் மைனஸ் ஒன். ஸோ அதனால் ஏஆர் த்ரீ மைனஸ் ஒன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டி என்னாவது உறுப்பு equal to T n minus one. So நமக்கு இங்கேருந்து த்ரீனா இங்கே டூ இருக்குது. அப்போ என்ன ஆகும்? T n minus one into முந்தைய உறுப்புக்காக ஆர். டி என் மைனஸ் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் A R power n minus two. ஏன்னா இங்கே ஆல்ரெடி ஒன்று இருக்குது. ஸோ இங்கே மைனஸ் ஒன் மைனஸ் டூ. அப்போ என்ன ஆகுனா A R power n minus two into R equal to, அப்போ இந்த பவர் ரெண்டும் மல்டி ரெண்டு ரொம்ப மல்டி பண்ண பவர் ரெண்டும் ஆட் ஆகும். அப்போ n minus two plus one. அதாவது இந்த டி டூ இங்கே பவர் டூவில் இருக்கிறது இங்கே பவரில் கொண்டு வர்றோம். அதே மாதிரி தான் என் மைனஸ் ஒன் இருக்கிறத பவரில் கொண்டு வந்து இதோட சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது என் மைனஸ் டூன்னு வருது இன்டூ ஆர். அப்போ இதை பண்ணும்போது n minus two plus one, minus two plus one வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன். ஸோ அப்போ A R power n minus one. ஆகவே பெருக்குத் தொடர்வரிசையின் பொது உறுப்பு அல்லது எண்ணாவது உறுப்பு. ஸோ பொது உறுப்புன்னு சொல்லுவாங்க அதை, இல்லை எண்ணாவது உறுப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா Tn equal to A R power n minus one. So அப்போ இதோட பொது உறுப்பு Tn equal to A R power n minus one வந்து பார்த்தீங்கன்னா பெருக்குத் தொடர்வரிசை பொது உறுப்பு.
குறிப்பு: ஒரு பெருக்கு தொடர்வரிசையின் அடுத்த உறுப்புகளின் விகிதத்தை கருதினால் நாம் பெறுவது. ஸோ அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதம் T2 by T1 equal to AR by A. ஆனால் ஏ ஏஆர் ஏஆர் ஸ்கொயருங்கிறது பண்ணால் பெருக்கு தொடர்வரிசை நமக்கு தெரியும், ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தா வச்சு. இப்போ டி2னா ரெண்டாவது உறுப்பு. ரெண்டாவது உறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா AR divide by A equal to, இது ரெண்டையும் கேன்சல் பண்ணி ஆர் வருதா? அதே மாதிரி T3 by 2, T3ல R square இருக்குது. So AR square by R, இதுலேயும் ஏஆர் ஏஆர் கேன்சல் ஆச்சுன்னா பேலன்ஸ் ஆர் இருக்கும். அப்போ ஆர். இதே மாதிரி T4 T3 போடும்போது AR cube AR square equal to R, அதுவும் ஆர் தான் வருது. ஸோ T5 T4 போடும்போது ஆர் தான் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர்வரிசையின் அடுத்தடுத்த உறுப்புகளின் விகிதம் எப்போதும் ஒரு மாறிலியாகத்தான் இருக்கும். இந்த மாறிலித்தான் அந்த தொடர்வரிசையின் பொது விகிதமாகும். ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ஒரு மாறாத உறுப்பாக பெருக்கும்போது தான் அந்த பெருக்கு தொடர்வரிசை ஃபார்ம் ஆகணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பரோட நீங்கள் டிவைட் பண்ணீங்களோ, அடுத்தடுத்த உறுப்போட எந்த நம்பரோட டிவைட் பண்ணீங்கனாலும் அதோட வேல்யூ அந்த மாறா நம்பர் ஆர் தான் கிடைக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மீன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கு தொடர்வரிசை சார்ந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நேரத்தான் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.